விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் 29 நடைபெறவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சியினுடைய பலன் எப்படி இருக்கும் என்பதை மிக சுருக்கமாக பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களை, கடந்த 2.5 வருட காலமாக எத்தனையோ தடைகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ துன்பங்களை அனுபவித்து வந்தீர்கள். காரணம் அர்த்தாஷ்டமச்சனி. அஷ்டமச்சனியில் கிடைக்கக்கூடிய, அதாவது பெறக்கூடிய அந்த கெடு பலன்களில் பாதி இருக்கும். வீடு கட்டணும்னு நினச்சது, சொத்து வாங்கணும்னு நினச்சது, பதவி எதுவுமே கிடைக்கல. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட கல்வியில் நிறைய பிரச்சனை, கல்வியில் தடை. அதே மாதிரி சகோதர சகோதரிகள் அந்த உறவுகளிலே சிக்கல், அம்மாவனுடைய ஹெல்த்து பாதிக்கப்பட்டு நிறைய விரய செலவுகள், ஒரு வண்டி வாகன வசதிகள் ஏற்படுத்தணும், ஒரு புதிய வண்டி வாங்கணும்னா அதில் தடை. ஆனால் இப்போது அப்படி இல்லை. இந்த மார்ச் 29க்கு பிறகு நீங்கள் புதிய வீடு கட்டக்கூடிய யோகம் வரும், புதிய வண்டி அமையக்கூடிய யோகம் இருக்குது. சகோதர சகோதரிகள் மூலம் உதவி கிடைக்கும். அதே போல் மூன்றாம் பார்வையாக சனி 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாவது குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கூட்டாளியுடன், அதாவது தொழில் செய்யக்கூடிய, கூட்டுத் தொழில் செய்யக்கூடியவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூட்டாளியுடன் மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவி உறவுகள் சற்று அதாவது கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்வது நன்மையை தரும். சனி பகவானின் 7ஆம் பார்வையால் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடத்தை 10ஆம் பார்வையால் பார்ப்பதால் சேமிப்பு இந்த காலகட்டத்திலே பண சேமிப்பு நடைபெறும். தாங்களாகவே முன்வந்து எப்படியாவது பணத்தை சேமிக்க வேண்டும், எதிர்காலத்துக்கு தேவை என்ற ஒரு எண்ணத்தோடு பணத்தை சேமிக்க தொடங்குவீர்கள். அதே சமயத்தில் லாபகரமான ஒரு முன்னேற்றம் நடக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் சனி தசை நடந்தாலும் சரி, சனி பெயர்ச்சி, ஏழரை, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி எதுவாக இருந்தாலும் சரி, தான தர்மங்கள் செய்ய வேண்டும். முதியோர்களுக்கு உதவ வேண்டும். பைரவர் வழிபாடு நடத்த வேண்டும். சனி பகவானுக்கு சனிக்கிழமையிலே நல்லெண்ணெய் தீபமிட்டு வணங்க வேண்டும். இதை தொடர்ந்து செய்தாலே போதும், சனி பகவான் எங்கிருந்தால் கவலை இல்லை. கண்டிப்பாக உழைப்பவர்களுக்கு நன்மையே தருவார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.